அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு அதிகாலை தேநீர் பக்கத்தில் நாம் பார்க்க இருப்பது செய்த உதவியை அடுத்தவர்களுக்கு சொல்லி காட்டாமல் இருக்க வேண்டும் என்பது குறித்து நபியவர்களும் அல்லாஹ்வும் எங்கெங்கெல்லாம் அது சம்பந்தமாக கூறியுள்ளார்களோ அதை பற்றி இன்று பேசவிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத்த, சுவனத்தில் நுழைய முடியாது மூணு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர்த்த பற்றி ரசூல்லா சொல்லுவாங்க. ஒன்று என்னாண்டா மன்னானுன், செய்த உதவியை சொல்லி காட்டியவன். செய்த உதவி, நான் வந்து நீ கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த உதவி செஞ்சேன், இந்த உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வருத்தமாக இருக்க நேரத்தில், அவன் நம்மளுக்கு ஏதாவது துரோகம் செஞ்ச நேரத்தில், நம்ம எவனுக்கு உதவி செஞ்சோமோ அவன் நம்மளுக்கு துரோகம் செஞ்ச நேரத்தில் அப்போல்லாம் வந்து நம்ம செய்த உதவியை சொல்லி காமிச்சிருவோம். அல்லது நம்ம சொல்லுக்கு அவன் கட்டுப்படாமல் இருக்க நேரத்தில் நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க செய்யலைன்னு சொன்னால், நீ அன்னைக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த உதவியெல்லாம் செஞ்சேன், ஆனால் நீ வந்து இன்றைக்கி வந்து நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிறிய அப்படிங்கிற மாதிரி. அப்போ செய்த உதவியை சொல்லி காட்டுவோன் சுவனத்தில் நுழைய முடியாதுன்னு ரசூல்லா சொன்னாங்க. அதே மாதிரி வலா ஆக்குன், யார் தாய்மா அதை பெற்றோர்களுக்கு நோவினை செய்வோன், பெற்றோர்களை துன்புறுத்துபவன், பெற்றோர்களை வந்து சரியான முறையில் உணவு கொடுக்காமல் பெற்றோர்களுடைய பேச்சை தட்டி நடப்பது, பெற்றோர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு மாற்றமாக செயல்படுவது, பெற்றோர்களை துன்புறுத்துபவன் அவனும் சுவனத்தை. அதே மாதிரி வலா முதுமினு ஹம்ரின், அதே மாதிரி வந்து இது முடா குடிகாரன்னு சொல்கிறாங்கல்ல, எப்போ பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்குவேன், எப்போ பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்குவேன், மது அருந்தி கொண்டே இருப்போன். அப்போ இந்த மூன்று பேரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தில் நுழைய மாட்டார்கள் அப்படின்னா. அப்போ இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டால், இது செய்த உதவியை சொல்லி காட்டுவோம். நிறைய பேர்கிட்ட இந்த தவறான செயல்பாடு இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துப்திலு சதகாத்திக்கும், உங்களுடைய தான தர்மங்களை பாழாக்கி விடாதீர்கள் அப்படிங்கிறான். தான தர்மங்களை எப்படி பாழாக்குவோம்? தான தர்மம் நம்ம செஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக ஒருத்தவங்க பசியில் இருக்காங்க, அவங்களுக்கு அரிசி வாங்கி தர்றோம். ஒருத்தவங்க வந்து ஏதாவது கடன் தொல்லையில் இருக்கான், அவங்களுடைய கடனை நம்ம தீர்த்து வைக்கிறோம். ஒருத்தவங்க வந்து படிப்பு செலவுக்கு பணம் கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு தான தர்மம் நம்ம செய்கிறோம்ல, அந்த தான தர்மங்களை பாழாக்கி விடாதீர்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறானே, என்ன ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், பில் மன்னி, செய்ததை சொல்லி காட்டி பாழாக்கிறாருங்க. ஏன்னா அன்னைக்கு அவன் கஷ்டத்தில், அதாவது நிறைய பேர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நம்ம ஒரு காலத்தில் அவங்களுக்கு உதவி செஞ்சுருப்போம், அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம உதவி செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி அவங்க நல்லா ஓஹோன்னு இருப்பாங்க. ஓஹோன்னு இருப்ப உடனே என்ன செஞ்சிடறேன்னு சொன்னால், நல்லா இன்றைக்கி நல்லா வசதியாக இருக்கான்ப்பா, அன்றைக்கி என்னட்ட வாங்கி சாப்பிட்டு இருந்தானா, நான் வந்து அவனுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அப்போ நம்ம அன்றைக்கி செஞ்ச தர்மம் ஃபுல்லாக பாழாக போயிடும். அதான் செய்த தர்மத்தை சொல்லி காட்டுவது கொண்டும், அதே மாதிரி வல் அதா, ஏதாவது செஞ்சுட்டு அவங்கள குத்தி குத்தி காமிக்கிறது, நோவினை செய்வது, அவங்கள வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து குத்தி காமிக்கிறது, அப்படி நோவினை குத்தி காமிக்கிறது, அல்லது அவங்கள வந்து ஏதாவது டார்ச்சர் பண்ணுறது, ஏதாவது ஒரு வகையில் டார்ச்சர், நான் அன்றைக்கி உதவி செஞ்சாலும் டார்ச்சர் பண்ணுறது, இப்படிலாம் செஞ்சு உங்களுடைய தான தர்மங்களை பாழாக்கி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான் குர்ஆன்ல சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், இது வலா தம்னுன் தஸ்தக்திர். இப்போ நம்ம உதவி செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் இதை விட அதிகமாக கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து உபகாரம் செய்யாதீங்க நல்லா சொல்கிறோம். இது வந்து ஒரு சாராட்டம் இருக்குது. என்னன்னு கேட்டால், நம்ம முஸ்லீம்கள்ட்ட இந்த பழக்கம் இருக்கா இல்லையா? அதாவது வந்து மொய் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருமண விருந்து, திருமணத்துக்கு மொய் செய்கிறது, அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் குழந்தை வயசுக்கு வந்தால், புள்ள வயசுக்கு வந்தால் அதை வந்து என்ன செய்யறது, மொய் செய்கிறது. அதே மாதிரி வந்து காது குத்துக்கு மொய் செய்யறதுன்னு சொல்லி அந்த காஃபிர்கிட்ட இருக்கக்கூடிய சடங்குகள்லாம் நிறைய நம்மள்ட்ட இருக்குது. அப்போ அது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த சடங்கை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும், நம்ம செய்யக்கூடியது வந்து ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது உண்மையிலே அப்படி ஒரு நல்ல நோக்கத்தில் செஞ்சால் அது வேறு செய்தி. ஆனால் இப்போ அப்படி நல்ல நோக்கத்தில் எல்லாம் செய்யறது கிடையாது. எப்படி செஞ்சிடறாங்கன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி நம்ம செய்கிறோம், இது வந்து மொய் வந்து வட்டி இல்லா கடனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் சில சாரார் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறோம், நாளைக்கு நம்மளுக்கு அவன் செய்யணும், இதோட அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எதிர்பார்ப்போட அப்படி அது வந்து மொய்யின்னு செய்கிறதுக்கு அதுக்கு என்ன செய்யலாம், கடன் கூட கொடுத்துட்டு போயிடலாம்ல. இப்போ நான் இன்றைக்கி உனக்கு கடன் கொடுக்குறேன்ப்பா, எனக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு எனக்கு தேவைப்படும் போது நீ அதை கடனாக கொடுத்துருப்பா அப்படின்னு கூட சொல்லி கொடுத்துடலாம். இப்போ இந்த மொய்யின்னு சொல்லி அவங்களுக்கு ஏதோ வந்து நல்லபடியாக அவங்களுக்கு செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து பின்னாடி வந்து வட்டியும் முதலுமா போட்டு வசூல் பண்ணுற மாதிரி அந்த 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 காரியம் கூட தான் வலா தம்னுன் தஸ்தக்திர், இன்னும் அதிகமாக கிடைக்கும் என்ற நோக்கத்தில் நீங்கள் உபகாரம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், இது நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், யுத்இமுன தாம, அவர்கள் உணவு கொடுப்பார்கள் நல்லடியார்கள், அலா ஹுப்பிஹி, அல்லாஹ்வின் மீதுள்ள பிரியத்தினால் உணவு கொடுப்பார்கள். யாருக்கு உணவு கொடுப்பார்கள்? மிஸ்கீனன், ஏழைக்கு உணவு கொடுப்பார்கள். வ யத்தீமன், அனாதைக்கு உணவு கொடுப்பார்கள். வ அசீரன், சிறையில் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பார்கள். இதெல்லாம் எதுக்காக வேண்டி செய்வாங்கன்னா அல்லாஹ்வின் மீதுள்ள பிரியத்தினால் அந்த நல்லடியார்கள் செய்வார்கள் அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லி செஞ்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்களாம், அவங்க அந்த நல்லடியார்களோட பண்பு எப்படி இருக்குன்னு நல்லா சொன்னா பாருங்க. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லா, அல்லாஹ்வுடைய முகத்திற்காகத்தான் உங்களுக்கு நாங்கள் உணவளித்தோம். நாங்கள் உங்களுக்கு உணவு கொடுத்ததெல்லாம் என்ன காரணம்? இன்னைக்கு எத்தனையோ வந்து நல்லா வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் வந்து வலது கைக்கு செய்யறது, வலது கையில் செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு செய்யக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. இவை நான் செய்யக்கூடிய உதவி வேறு யார்கிட்ட நீ சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு செய்யக்கூடிய உதவி எத்தனையோ நல்லடியார்கள். அதுதான் வந்து அல்லாஹ் சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னமா நுத்இமுக்கும் வஜிஹில்லா, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக வேண்டித்தான் உங்களுக்கு நாங்கள் உணவளித்தோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅன், இதனால வந்து உங்கள்கிட்ட ஏதாவது பிரதிபலனை நாங்கள் எதிர்பார்க்கல, அதே மாதிரி நீங்கள் வந்து நன்றி சொல்லணும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக வேண்டித்தான் நாங்கள் உதவி செய்யோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ வந்து இன்னொரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சையதுனா அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, கியாமத் நாள் அல்லாஹ் தஆலா மூன்று அடியார்களிடத்தில் பேசவும் மாட்டான், அவர்களின் பக்கம் அருள் பார்வை பார்க்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மூணு அடியார்களை பற்றி சொல்லும்போது அதில் மூணு அடியார்களில் ஒரு அடியார்களாக ஒரு வகை அடியார்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது வந்து செய்ததை சொல்லி காட்டியவன். அதில் ரொம்ப உஷாராக இருக்கணும். நம்ம செஞ்சுட்டு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உதவியும் செஞ்சுட்டு கடைசியில் அதுக்கு பலனும் இல்லாமல் போயிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை உரிய முறையில் விளங்கி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.